வணக்கம். இன்னைக்கு நாம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயத்த பத்தி தான் பேச போறோம், நேர்மை. ஆனா இது நம்ம சாதாரணமா நினைக்கிற மாதிரி இல்லாம இன்னும் கொஞ்சம் ஆழமான ஒரு பார்வை. ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தரோட தினசரி தியானத்துல நேர்மையோட உண்மையான அர்த்தம் என்னன்னு ரொம்ப அழகா விளக்கியிருக்காங்க. வாங்க, அது என்னன்னு பார்க்கலாம். இந்த தியானத்தோட ஆரம்பமே ரொம்பவும் அழுத்தமா இருக்கு இல்லையா? நேர்மை தவறுனா நாம இறைவனோட அருளுக்கு அந்நியமாகி ஒரு இழிவான நிலைக்கு தள்ளப்படுவோம்னு சொல்லுது. யோசிச்சு பாருங்க, இது எவ்ளோ பெரிய ஒரு எச்சரிக்கைன்னு. அப்போ இதுலேந்து என்ன தெரியுது? நேர்மைங்கிறது தானா வர்ற ஒரு குணம் கிடையாது. அது நாம எடுக்கிற ஒரு முடிவு, ஒரு சாய்ஸ். அந்த ஒரு முடிவு நம்மள ஹை அருளோட பாதைக்கு கூட்டிட்டு போகும், இல்லனா இழிவான நிலைக்கு தள்ளி விட்டுடும். இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, நேர்மைங்கிறது நம்ம கேரக்டர்ல இருக்கிற ஒரு சின்ன குணம் மட்டும் இல்ல, அது நம்ம வாழ்க்கையோட அடித்தளத்தையே தீர்மானிக்கிற ஒரு முக்கியமான தேர்வு. அதோட விளைவுகளும் ரொம்பவே ஆழமானதா இருக்கும். சரி, அப்போ ஒரு நேர்மையான மனிதர்னா எப்படி இருப்பாரு? அவரோட குணங்கள்லாம் என்ன? அத பத்தியும் இந்த சிந்தனை ரொம்ப அழகா விவரிக்குது. வாங்க பார்க்கலாம். ஒரு நேர்மையான நபரோட முதல் குணம் வெளிப்படைத்தன்மை. அவங்க வாழ்க்கையில மறைக்கிறதுக்குன்னு எதுவுமே இருக்காது. அவங்க வாழ்க்கைய ஒரு திறந்த புத்தகம் மாதிரி. மறைக்கிறதுக்கு எதுவும் இல்லாததால அவங்க எந்த செயலையும் திருட்டுத்தனமாவோ இல்ல மறைமுகமாவோ செய்ய வேண்டிய அவசியமே இல்ல. எல்லாமே நேரடியா, வெளிப்படையா தான் இருக்கும். இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். ஒருத்தர் ஏன் நேர்மையை விட்டு விலகுகிறார்? ஏதாவது ஒரு தப்பான ஆசை வரும்போதுதான். ஆனா நேர்மையானவங்க அந்த மாதிரி பொருந்தாத ஆசைகளுக்கு அடிமையாக மாட்டாங்க. அதனால அவங்க யாருக்காகவும் எதற்காகவும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்க மாட்டாங்க. இப்ப பாருங்க, மறைக்கிறதுக்கு எதுவுமே இல்ல. மனசாட்சியும் சுத்தமா இருக்கு. அப்போ சுவாபாவிகமாகவே அவங்களுக்குள்ள ஒருவித பயமின்மை உருவாகும். அவங்க யாருக்கும் பயப்பட மாட்டாங்க. அப்போ ஒரு நேர்மையான நபரோட முழுமையான சித்திரம் நமக்கு இப்போ கிடைக்குது பாருங்க. வெளிப்படைத்தன்மை, நேரடியான செயல், ஆசைகள்ல இருந்து விடுதலை, அதனால வர பயமின்மை, இது எல்லாமே ஒன்னோட ஒண்ணு இணைஞ்சிருக்கு. சரி, உள்ளுக்குள்ள இவ்ளோ நேர்மையும் தைரியம் இருக்கிற ஒருத்தரோட உடல் மொழி, அவரோட தோரணை, அது எப்படி இருக்கும்? அதுக்கு ஒரு அருமையான உருவகத்தை இங்க பயன்படுத்துறாங்க. இந்த அட்டவணைய பாருங்களேன். உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த நம்பிக்கை வெளியில ஒரு காள மாதிரி கம்பீரமான நடையா தெரியுது. அவங்களோட அந்த அசைக்க முடியாத மனநிலை அவங்கள எப்பவும் நிமிர்ந்த நிக்க வைக்குது. மனசுல இருக்கிற தெளிவு பேச்சுல தெரியுது. திறந்த மனசோட இருக்கிறதால யாரையும் நேருக்கு நேர் முகத்த பார்த்து பேச முடியுது. இதுலேருந்து என்ன புரியுதுன்னா, உண்மையான நேர்மையாளருங்கிறவர் நேர்மைய வெறும் கடைபிடிக்கிறவர் மட்டும் இல்ல, அவரே நேர்மைக்கு ஒரு இலக்கணமா, ஒரு உருவமா மாறிடுறாரு. சரி, இதெல்லாம் நல்லா இருக்கு. ஆனா ஒருத்தரோட உண்மையான நேர்மைய எப்போ நாம சோதிக்க முடியும்? அவங்க கஷ்டத்துல இருக்கும்போது தானே. அத பத்தி ஒரு பழங்கால ஞானம் என்ன சொல்லுதுன்னு பாப்போம்.
நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச திருக்குறள் தான் அது. அறம், பொருள், இன்பம்னு வாழ்க்கைக்கான எல்லா விஷயங்களையும் பத்தி ரொம்ப அழகா காலத்தால் அழியாத ஞானத்தை நமக்கு கொடுக்குது.
இந்த குறள் என்ன சொல்லுதுன்னா, அசைக்க முடியாத தெளிவான பார்வை கொண்டவங்க தங்களுக்கு எவ்வளவு பெரிய துன்பம் வந்தாலும் இழிவான செயல்களை செய்யவே மாட்டாங்க. அதாவது நாம வசதியா சந்தோஷமா இருக்கும்போது நேர்மையா இருக்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்ல. ஆனா ரொம்ப கஷ்டத்துல அழுத்தத்துல இருக்கும்போதும் ஒருத்தர் நேர்மையா இருக்காரா இல்லையாங்கிறது தான் அவரோட உண்மையான குணத்தை காட்டும். சரி, இந்த தத்துவங்கள்லாம் பழங்காலத்துக்கு ஓகே. ஆனா இன்னைக்கு இருக்கிற உலகத்துல இது எந்த அளவுக்கு பொருந்தும்? அத பத்தி கொஞ்சம் யோசிக்கலாம். நீங்களே யோசிச்சு பாருங்க, சமூக வலைத்தளங்கள்ல பொது வெளியிலன்னு நாம எல்லாரும் நமக்காக ஒரு இமேஜ உருவாக்க முயற்சி பண்றோம். இப்படி முகமூடிகள் நிறைஞ்ச இந்த உலகத்துல உள்ளையும் வெளியையும் ஒரே மாதிரி உண்மையா நேர்மையா இருக்கிறதுனா என்ன அர்த்தம்? அது சாத்தியமா? கடைசியா நாம ஆரம்பிச்ச அதே கேள்விக்கு வருவோம். நேர்மைங்கிறது ஒரு இலக்கு இல்ல, அது ஒவ்வொரு நாளும் நாம எடுக்கிற ஒரு சின்ன சின்ன முடிவு, ஒரு சாய்ஸ். அந்த தேர்வு உங்கள அருள நோக்கி கூட்டிட்டு போகுதா, இல்ல அதுல இருந்து விலக்கி வைக்குதா? இத நீங்க தான் தீர்மானிக்கணும். சிந்திச்சு பாருங்க.